Multinational company.
இப்படிப்பட்ட அந்த அதிகாரிகள் ஒரு புனித பூமியிலே
அசைவத்துக்கு இடமில்லை. தமிழர் கலாச்சாரத்தை அழிக்காதே. சட்டவிரோத அசைவ
வணக்கம், நான் உங்கள் சத்தியன். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா nallur கோயிலுக்கு முன்னால். என்ன விஷயம் என்றால், nallur கோயில் சுற்றுப்புற அந்த முன் மாநகர சபைக்கு முன்னுக்கு வந்து ஒரு அசைவ கடை ஒன்று திறந்திருக்காங்க. அது சம்பந்தமாக ஒரு போராட்டத்தை சைவ தமிழ் மக்களால் வந்து போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கிறாங்க. அந்த கடையை வந்து அகற்றணும், அப்படி இல்லையென்றால் சைவ கடையை மாற்றணும்னு சொல்லி இந்த போராட்டத்தை முன் வச்சிருக்காங்க. இது சம்பந்தமா இந்த அசைவ கடையை திறக்கிறதுக்கு வந்து மாநகர சபையால் அனுமதி வழங்கப்பட்டதா இல்லையா, அது சம்பந்தமாக தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. கணவர் வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன்.
எங்களுடைய தமிழ் சைவ மக்கள் இந்த 3 கிலோ தூரமான பகுதியை எப்போதும் அவர்கள் தங்களை புனிதப்படுத்தி கொண்டு எந்த இடத்தையும் அவர்கள் புனிதப்படுத்தித்தான் இந்த nallur ஆலயம் திகழ்கின்றது. எங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், மொழி, இனம் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு புனிதம் என்கிற அந்த இடத்திலே நாங்கள் நின்று கொண்டு இந்த ஆலயத்திலே இடம்பெறுகின்ற அத்தனை திருவிழாக்களிலும் நாங்கள் பங்கேற்று அந்த தரிசனத்தை எல்லாம் நாங்கள் செய்கின்றோம் என்று சொன்னால் அந்த எங்களின் மேலான அந்த கலாச்சாரத்தை நாங்கள் பேணி பாதுகாக்கின்ற அந்த புனிதத்திலும் புனிதமாக நாங்கள் பார்க்கின்ற இந்த nallur கந்த சுவாமி ஆலய பகுதியிலே எங்கள் சைவ மக்கள் தினமும் வழிபடுகின்ற காலடிபடுகின்ற இந்த மண்ணிலே அசைவமான ஒரு கடையை உருவாக்குவதற்கு எங்கள் சைவத்தமிழ் மக்களாகிய அந்த உத்தியோகத்தர்களாக இருக்கக்கூடிய யாழ் மாநகர சபையிலே நிர்வாக அதிகாரிகளாக இருக்கின்றவர்கள் எதற்காக இந்த அனுமதியை கொடுத்து அந்த கடை உரிமையாளருக்கு அசைவ உணவை நடாத்துவதற்கு அனுமதி கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் எந்த இடத்திலே வந்து நேரடியாக பதில் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் 25 நாட்கள் திருவிழா நடைபெறுகின்ற பொழுது அந்த ஆணையாளர்களோ அல்ல அதனை சார்ந்த உத்தியோகத்தர்களோ அனுமதி கொடுத்துத்தான் சகல நிர்வாகங்களும் இந்த நல்லூர் கந்த சுவாமி வளாகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பது வரலாறாகும்.
365 நாள் காலத்துல கிட்டத்தட்ட
இதை அவர்கள் உணர்ந்தும் தெரிந்தும் சைவ சமயவாதியாக இருந்தும் இப்படிப்பட்ட அந்த அதிகாரிகள் ஒரு புனித பூமியிலே இதே வீதியிலே ஒரு அசைவமான ஒரு கடையை உருவாக்குவதற்கு அவர்கள் எந்த விதத்திலே அனுமதி கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் தெரியப்படுத்த வேண்டும்.
பூங்காவற்ற இந்த புனித புராண படம் வளமையாக மாற்றப்படுகிறது ஆலயத்தில். கந்தபுராணம் படம் இதுதான் திருவிழா 6 நாட்கள் துவங்குது. அப்படியான ஒரு கந்தபுராணம் ஒரு பெரிய புலவர் பட்டியல் இந்த மாம்ச கண்ணத்தை போட்டது பெரிய தவறு.
அது மட்டுமல்ல, நாங்கள் முழு மூச்சாக நின்று இந்த சைவ தமிழ் மக்கள் எதிர்ப்பதற்கு ஆன்மீக ரீதியிலே மத ரீதியிலே இங்கே சகலரும் ஒன்று கூடியிருக்கின்றார்கள்.
ஒரு நாள் இங்கே போன வழியில பூங்கா பக்கத்தில் ஒரு கோழிக்கடை போட்டிருந்தது. 3 வருஷத்துக்கு 4 வருஷமாக அந்த கோழிக்கடையும் மாநகர வித்தது, ஒவ்வொரு நாள் வித்தது.
இதை தொடர்ந்து நடவடிக்கை எடுக்காது போனால், எங்கள் ஆன்மீக போராட்டத்துக்கு வழி விடாது போனால், ஆன்மீக போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதன் மூலம் இந்த அசைவ கடை எடுக்கப்பட்டே ஆக வேண்டும்.
ஆனால் நாங்கள் நடவடிக்கை எடுத்து கோழிக்கடை அகற்றப்பட்டுள்ளது. இப்போ ஒன்றில் முழுசா அகற்றப்படணும். அப்படி இல்லாட்டி தனி உணர்வாக டிபார்ட்மெண்ட் மாநகர சேவை ஆட்கள் மூலம் மேற்பார்வையில் நடத்தப்படும். அகற்றும் வரையும் இந்த போராட்டம் தொடரும் என்பதை ஆணித்தரமாக சொல்கிறோம்.
இறைச்சி கறிகள், மாமிச உணவுகள் உட்பட அங்கே விற்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.
ஆலயத்துக்கு ஆலய
நல்லை கந்தனுக்கு அசைவத்துக்கு இடமில்லை, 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 அசைவத்துக்கு இடமில்லை.
தூங்காதே, தூங்காதே, தூங்காதே,
புனித பூமி, தூங்காதே.
அதனை பாதுகாப்போம், அதனை பாதுகாப்போம்,
அதனை பாதுகாப்போம், அதனை பாதுகாப்போம், அதனை பாதுகாப்போம், அதனை பாதுகாப்போம், அதனை பாதுகாப்போம்.
இது எங்கள் புனித பூமி, இது எங்கள் புனித பூமி.
அசைவத்திற்கு இடமில்லை, அசைவத்திற்கு இடமில்லை, அசைவத்திற்கு இடமில்லை, அசைவத்திற்கு இடமில்லை. தூங்காதே.
அசைவ உணவகத்தை மூடு.
மூடு மூடு.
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 அசைவ உணவகத்தை மூடு.
தூண்டாதே தூண்டாதே மதவாதத்தை தூண்டாதே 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 இனவாதத்தை தூண்டாதே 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 குழப்பாதே குழப்பாதே மத நல்லிணக்கத்தை குழப்பாதே குழப்பாதே குழப்பாதே
மதவாதத்தை தூண்டாதே. மதவாதத்தை தூண்டாதே. மதவாதத்தை தூண்டாதே. மதவாதத்தை தூண்டாதே. மத நல்லிணக்கத்தை குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே
மத நல்லிணக்கத்தை குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே
மத நல்லிணக்கத்தை குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே
மத நல்லிணக்கத்தை குழப்பாதே.
நல்லூரின் புனிதத்தை கெடுக்காதே. நல்லூரின் புனிதத்தை நல்லூரின் புனிதத்தை கெடுக்காதே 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 கெடுக்காதே.
கெடுக்காதே. கெடுக்காதே.
நல்லூரானின் வாசலில் நல்லூரானின் வாசலில் நல்லூரானின் வாசலில் நல்லூரானின் வாசலில் மூடு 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 மூடு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த கடை. நல்லூர் சுற்றுப்புற சூழலில் முன் வீதியில் திறந்துருக்காங்க இந்த கடை.
கலாச்சார பூமியில், கலாச்சார பூமியில், கலாச்சார பூமியில், கலாச்சார பூமியில், கலாச்சார பூமியில், கலாச்சார பூமியில் நல்லூரங்கள் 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 மூடு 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 மூடு. நல்லூரங்கள் நல்லூரங்கள் கலாச்சார பூமியில்
இதில் பார்த்தீங்கன்னா யாழ் மாநகர சபைக்கு முன்னால் அப்படியே திறந்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லூர் கோபுர இது தெரியும், கோபுரம் தெரியும் உங்களுக்கு. இதில் இருந்து பார்த்தேன் இந்த கடை திறந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் கடை திறந்துருக்காங்க இந்த அசைவ கடை.
குழப்பாதே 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 குழப்பாதே.
இருந்த காலத்துக்கு முதலே இது ஒரு மிகப்பெரிய சைவ உலகமாக இந்த இடம் இருந்திருக்குது.
நியாயமானது. புனிதமாக இருக்கக்கூடிய நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலே இவ்வாறான ஒரு செயற்பாடு செய்வது மிகவும் மனவருத்தத்துக்குரியது.
போர்த்துகேயர் ஒல்லாந்தர் கூட மிக வெறுத்த இடம் இந்த பிரதேசம்.
எனவே கண்டனத்துக்குரியது.
ஏன்னு சொன்னா சைவர்கள்ட ஒரு புனித பூமியாக எந்த நேரமுமே ஒரு அழகான புனித பூமியா இருக்கிற இடம் இது.
இன்று மாநகர சபை ஆணையாளர் அங்கே அதற்கான வினாவினை முன்வைக்கிறார்.
இந்த இடத்துல வந்து ஜோகர் சுவாமிகள் இந்த சைவத்தை வளர்த்து ஜோகர் சுவாமிகள மிகப்பெரிய ஒரு சைவ வளாகமா இது இருந்திருக்குது.
பதிலாக காட்டுகிறோம். கடும் நிலையாக ஒரு போராட்டம் யாழ்ப்பாணத்திலே குறிப்பாக வடகிழக்கு தழுவிய ரீதியில் சைவ பெருமக்களால்.
இந்த இடத்துல போயிருந்தால் உண்மையா அந்த தேரடியில போயிருக்கிறதுக்கே நாங்கள் எல்லாரும் தவம் இருப்போம். என்னன்னா அந்த சக்தி வந்து எங்கள்கிட்ட பெறணும். அப்படி ஒரு சக்தி நிறைந்த சைவ பூமியில வந்து இந்த உண்மையில அந்த கடைக்காரரை நான் அந்த கடையை உரிமையாளரை நான் பேச மாட்டேன். ஏன்னா கடை உரிமையாளர் வியாபாரத்துக்காண்டி வந்திருப்பார், அவருக்கு தெரியாது, சில நேரம் தெரியாமல் இருந்திருக்கலாம். இது நல்லூர் அது தூரத்தானே இருக்குது அப்படின்னு நினைச்சிருப்பார், நல்லூர் சூழலை பற்றி யோசிச்சிருப்பார். ஆனால் இதுக்கான அனுமதியை வழங்குறதுக்கு நிச்சயமாக அனுமதி வழங்குறதுக்கு இந்த பிரதேசத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். யாரோ ஒருவர் உண்மையில இது வந்து அனுமதியை வழங்கி சும்மா கடையை நடத்துறது, இது வந்து அடிப்படையில இனவாதத்தை தூண்டுறதுக்கான மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நிரலாத்தான் இருக்கும் என்று நான் நம்புறேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்தால் எங்கேயோ ஒரு அடி மூலையில போய் இனவாதத்துக்கான அடிப்படை செயற்பாடுகள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கும். போதவஸ்தை பாருங்க, அது வந்து ஒரு இன அழிப்பு தான். ஆரம்பத்தில் ஒருத்தர் புரிஞ்சு கொள்ள நாங்கள் எத்தனையோ முறை இதை பற்றி சொல்லி இருக்கிறோம். இன்றைக்கு எத்தனையோ இளைஞர்கள் இதுக்குள்ள மாட்டுப்பட்டு இன்றைக்கு இன அழிப்பு மாதிரி ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம். உண்மையா 19ல இருந்து 36 40 வயசு வரை போதையை கேட்டு சாகட்டத்துல இருக்கிற ஒரு இனவிருத்தி செய்ய முடியாதவர்களா இருக்கு. அது மாதிரி தான் எங்களுக்குள்ளேயே குழப்பங்களை ஏற்படுத்தி அரசியல் லாபம் கருதியும் எங்களுக்குள்ள குழப்பங்களை ஏற்படுத்தி நாங்கள் எங்களுக்குள்ள கொழுவுப்பட்டு நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு இன எங்களுக்குள்ளேயே நாங்கள் தமிழர்கள் அடிபட்டு எங்களுக்கான தேசியத்தை பெற முடியாத ஒரு சூழலை கட்டமைக்கிறதாகத்தான் நான் இதை கருதுறேன்.
சைவ பெருமக்கள் மத்தியிலே ஒரு பாரியதொரு கிளர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. அகிம்சை வழி போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய வகையிலே கொண்டு சென்றிருக்கிறது. மத நல்லிணக்கம் என்ற அடிப்படையிலே நாங்கள் பார்க்கிற போது யாழ் மாநகர சபைக்கு உட்பட்ட நல்லூர் புனிதமான பிரதேசத்திலே தற்போது நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கு ஒரு பாரியதொரு போராட்டம் அகிம்சை வழியிலே முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பன்னாட்டு கம்பெனியினாலே அமைக்கப்பட்டிருக்கின்ற நீங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது ஒரு அசைவ உணவகம். அது அசைவ உணவகம் என்பதை சொல்வதை விட்டு அதை மாட்டிறைச்சி கடை என்றுதான் சொல்லலாம். ஏனென்று சொன்னா அவ்வளவு தூரத்துக்கு அசைவ உணவுகள் அங்கே விற்பனை செய்யப்படுகிறது. அதை விட அது ஒரு புனித பிரதேசத்துக்குள்ளே இருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாண திருவிழா, நல்லூர் திருவிழா என்றால் களை கட்ட தொடங்குகிற ஒரு கலாச்சார பூமியிலே பரியல் போடுற இடத்துக்கு அருகிலே இவ்வாறான ஒரு செயற்பாடை செய்திருப்பது மிகவும் மனவருத்தத்துக்கு, மத நல்லிணக்கத்துக்கு இடையிலே ஒரு குழப்ப நிலை உருவாக்குவதா என்ற ஒரு கேள்வி கூட எழுகிறது. மாநகர சபை ஆணையாளர் இதற்கு அனுமதி கொடுத்தாரா என்ற கேள்வி கூட மக்கள் மத்தியில் இருக்கிறது. எனவே இதற்குரிய சரியான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இப்போது மாநகர சபை ஆணையாளரை எங்களுடைய மத குருக்கள் சந்திக்க சென்றிருக்கிறார்கள். சைவ பெருமக்களாக்கி நாங்கள் ஒரு அகிம்சை வழியிலே ஒரு புனிதமான பிரதேசத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இதே கண்டி கண்டி தலதா மாளிகைக்கு அருகிலே எத்தனையோ கிலோமீட்டருக்கு அப்பாலே தான் பாலாஜி கடை இருக்கிறது. உங்களுக்கு தெரியும். அந்த புனிதமான பிரதேசம் என்று பிரகடனப்படுத்தப்பட்ட இடத்திலே எந்த ஒரு வகையிலும் அசைவ உணவகத்தை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. எனவே தயவு செய்து இந்த கடையை அகற்றுவதற்கு அவர்களாக முன்வர வேண்டும், பன்னாட்டு கம்பெனி முன்வர வேண்டும். அல்லாது விட்டால் அது சார்ந்து மாநகர சபை ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். எதிர்வருகின்ற மாதத்திலே மாநகர சபையும் கூட இருக்கிறது. எனவே அதில் இருக்கின்ற உறுப்பினர்கள், அதில் இருக்கக்கூடிய மாநகர சபையினுடைய பிரதம வேட்பாளர்கள் அதற்கு ஒரு தீர்வு திட்டத்தை கொண்டு வருவார்களா, முன்மொழிவார்களா என்ற எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியிலே இருக்கிறது. இதற்கான ஒரு தீர்வு திட்டம் கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் எதிர்பார்த்திருக்கிறோம். அதற்கு நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை. ஆனாலும் தீர்வு திட்டம் கிடைக்க வேண்டும். இந்த கடை உடனடியாக அகற்றப்பட வேண்டும். அல்லாது விட்டால் இந்த கடை சைவ உணவகமாக மாற்றப்பட வேண்டும். இதுதான் சைவ பெருமக்களாகிய எங்களுடைய துணிப்பொருளாகவும் அறைகூவலாகவும் நாங்கள் இறுதியாகவும் இந்த இறுதி தருணத்திலே இதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, சட்டவிரோத உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை காவல்துறையை என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறாய்? சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை, மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை, அசைவ உணவகத்தை அழிக்காதே, அழிக்காதே, தமிழர் கலாச்சாரத்தை அழிக்காதே. சட்டவிரோத சிங்கள கடையை மூடு. சட்டவிரோத சிங்கள பேரினவாத அசைவ உணவகத்தை உடனே மூடு. தமிழர் பூமியில் உனக்கென்ன வேலை? தமிழருடைய பூமியில் உனக்கென்ன வேலை? துணிவிருந்தால் சட்டப்படி வா. மல்டிநேஷனல் கம்பெனி வெட்டக்காரன்.
எந்த அனுமதியும் இல்லை.
சட்டவிரோத கடை, சட்டவிரோத கடையை உடனே போட்டு, சட்டவிரோத கடையை உடனே போட்டு, சட்டவிரோத கடையை உடனே போட்டு.
போலீசாரை வெட்கப்படணும். சட்டவிரோத லஞ்ச ஊழலுக்கு துணை போற போலீசார் வெட்கப்படணும். லஞ்சம் கொடுத்து ஊழல் கொடுத்து கடையை திறந்து வச்சிருக்கிறார்.
லஜ்ஜாய். சுகாதார அனுமதி இல்லை, மாநகர அனுமதி இல்லை, உடனடியாக பூட்டுங்கோ.
நீங்க பார்த்து கொண்டு நிற்கிறீர்கள், வெட்கம் இல்லையா?
அசைவ உணவகத்தை உடனடியாக பூட்டுங்கோ. சட்டவிரோதம், அனுமதியற்ற கடை, அனுமதியற்ற கடை, அனுமதியற்ற கடை, முறைப்படி அனுமதி எடுக்காத கடை.
தமிழருக்கு ஒரு நீதி, சிங்களவருக்கு ஒரு நீதியா? சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா? Sri Lanka police, shame on you! Sri Lanka police, shame on you!
போலீஸ்ல லஜ்ஜாய்.
This is an illegal business. Just get your documents.
நீதி விரோதி, நீதி விரோதி கடை, Illegal, illegal, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை, லஜ்ஜாய், லஜ்ஜாய்.
Go to the court. We are going to go to the court. Shame on you! Shame on you!
Shame on you, shame on you, லஜ்ஜாய். நீதி விரோதி கடை,
For the Sinhalese community, shame on you! This multinational company, shame on you! What a shame!
Illegal, நீதி விரோதி, லஜ்ஜாய்.
சைவ அமைப்புகளுடைய ஏற்பாட்டிலே இன்றைய தினம் நல்லூர் ஆலய வாசலிலே அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு அண்மையிலே திறக்கப்பட்டிருக்கின்ற இந்த அசைவ உணவகம் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நல்லூர் ஆலய வாசலிலே ஆரம்பித்து நல்லூர் எங்களுடைய புனித பூமி, அதனுடைய புனிதத்தையும் கலாச்சாரத்தையும் சமய விழுமியங்களையும் பின்பற்றித்தான் இங்கே இவ்வளவு காலமும் அனைத்து மக்களும், குறிப்பாக நாங்கள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு சிங்கள பல்தேசிய கம்பெனி இங்கே வந்து நல்லூரான் வாசலிலே மாட்டிறைச்சியையும் விற்கக்கூடிய, அசைவத்தை விற்கக்கூடிய உணவகத்தை நடாத்தி கொண்டிருப்பதை நீங்கள் இந்த பின்னணியிலே பார்ப்பீர்கள். அந்த உணவகத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா போலீசார் இங்கே அணிவகுத்து நிற்பதையும் நீங்கள் வெட்கக்கேடான செயலாக இங்கே பார்ப்பீர்கள். அந்த அடிப்படையிலே இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நல்லூர் ஆலய முன்றலிலே ஆரம்பித்து இவ்விடத்தை வந்தடைந்து யாழ் மாநகர சபை வாசலிலே மாநகர சபையை நோக்கி எவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டது என்ற அடிப்படையிலே எங்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருந்த நால்வர் யாழ் மாநகர சபை ஆணையாளரை சந்தித்து இவ்வளவு நேரம் அங்கே கலந்துரையாடி இருக்கிறோம். மாநகர சபையை பொறுத்தவரையிலே இந்த அசைவ உணவகம் எந்தவித அனுமதியையும் இந்த நிமிஷம் வரை பெறவில்லை.
அனுமதி இல்லாமல் அவர்கள் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த உணவகத்தை திறந்து செயற்பட ஆரம்பித்த பொழுது யாழ் மாநகர சபை ஆணையார் உள்ளிட்ட சுகாதார பகுதியினர் இதனை அவதானித்து இதனை பார்த்து அதற்கு அடுத்த கட்டமாக 13ஆம் தேதி ஒரு கடிதத்தை வழங்கியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தை நாங்கள் பார்வையிட்டோம். அந்த கடிதம் இந்த பல்தேசிய அசைவ உணவகத்துக்கு வழங்கப்பட்ட கடிதம். அனுமதி பெறும் வரை இந்த அசைவ உணவகத்தை மூடுமாறு ஆணையாளர் கையெழுத்திட்டு கடந்த 13ஆம் தேதி வழங்கப்பட்ட கடிதத்துக்கு கூட அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையை இப்பொழுது கூட எடுக்கவில்லை. மாநகர சபை ஆணையாளருடைய அந்த அறிவுறுத்தலை செவிமடுக்காத ஒரு இனவாதத்தை மதவாதத்தை தூண்டுகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கிறது. அதன் பிற்பாடு தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய இரண்டாவது அறிவுறுத்தலையும் வழங்கியதன் நிமித்தம் இப்பொழுது இவர்கள் கடந்த திங்கட்கிழமை அனுமதியை வேண்டி விண்ணப்பத்தை மாநகர சபையிடம் கையளித்திருக்கிறார்கள். அதற்குரிய முதலாவது வழக்கு தாக்கல் நாளைய தினம் நீதிமன்றத்திலே நடைபெற இருக்கிறது. யாழ் மாநகர சபை தன்னுடைய துணை விதிகளுக்கு ஏற்ப சுகாதார பகுதியினர் தங்களாலான நடவடிக்கைகளை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். அவர்களுடன் கலந்துரையாடும் பொழுது நாங்கள் தெரிந்து கொண்ட அந்த விடயம், அந்த அடிப்படையிலே சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் உத்தரவுடன் தான் இந்த அசைவ உணவகத்தை மூட முடியும், வேறு எந்த வழிகளிலும் மூட முடியாது என்பதையும் தெரிந்து கொண்டு அவர்கள் எந்தவித ஒரு அடிப்படை மனிதாபிமானமும் இல்லாமல், எந்த ஒரு விழுமியங்களும் இல்லாமல் இந்த பல்தேசிய நிறுவனம் இப்படியான ஒரு அடாவடியான ஆக்கிரமிப்பான செயலை இங்கே செய்து கொண்டிருக்கிறது. ஆக இதனை நாங்கள் சைவ அமைப்புகள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கின்றோம். சைவ அமைப்புகள், சைவ மக்கள் தங்களுடைய கடிதங்களை உத்தியோகபூர்வமாக கடித தலைப்புகளிலே மாநகர சபைக்கு கையளிப்பதன் ஊடாக சமூக பொறுப்புணர்வோடு அனைவரும் நடந்து கொள்ள முடியும். முடிந்தளவு அனைவரும் இதற்கான எதிர்ப்பை சமூக வலைத்தளங்களிலும் அவர்களுடைய முகப்புத்தகத்தில் கூட அடியேன் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறேன். அந்த எதிர்ப்புகளை நீங்கள் பதிவு செய்து இதே ஒரு மக்கள் போராட்டமாக நாங்கள் சமூக ரீதியிலே முன்னெடுப்பதன் ஊடாகத்தான் நீதியை நிலைநாட்ட முடியும் என்ற விடயத்தை சொல்லி நாங்கள் இன்றைய இந்த போராட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கின்றோம். நன்றி.